நகை சீட்டு போட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இப்போ 10 சவரன்னா 10 சவரனுக்கு நான் நகை சீட்டு போடலை. அதில் வந்து நான் போட்டிருந்தது ஒரு 6 சவரன் 7 சவரன் கிட்டே தான் நான் நகை சீட்டு போட்டிருந்தேன். பேலன்ஸ் இருக்க 3 சவரனுக்கு வந்துட்டு நான் அமௌண்ட்டு தான் ready. Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து சின்ன சின்ன பொருளாக நகை எடுக்கிறதுக்கு பதிலாக பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம நகை சீட்டு போடுறது பார்த்திங்கன்னா ஒரு 2 பவுனுக்கு போட்டிருப்போம், இல்லை 1 பவுன் அப்புறம் 3 பவுன் அதுக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு நகை சீட்டு போட்டிருப்போம். பட் அதையும் தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெரிய நகையாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதான். அதாவது நகை சீட்டு தவிர்த்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம நகையை வந்து பெருசாக எடுக்கிறதுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நீங்கள் குட்டி குட்டி நகையாக எடுத்து வச்சு அதாவது குட்டி குட்டியாக எடுத்து வச்சுட்டு திரும்ப அதை மொத்தமாக போட்டுட்டு பெருசாக எடுக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்கு நீங்கள் பெரிய நகையாகவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் ஒரு நகையை எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு எடுக்கிறீங்க. திரும்ப அந்த நகையை நீங்கள் போட்டுட்டு எடுக்கும்போது திரும்பவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் போடுவாங்க. அப்போ நீங்கள் பழசு எடுத்த நகைக்கு செய்கூலி சேதாரம் போட்டு எடுக்கிறதுனால அந்த அமௌண்ட்டு வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால நீங்கள் எப்பயுமே எடுக்கும்போது உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு எல்லா நகைகளுமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கும். 10 பவுன், 6 பவுன், 5 பவுன், 7 பவுன் அந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். என்கிட்ட இருக்க சின்ன நகை பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு 2 பவுன் நெக்லஸ், 3 பவுன் நெக்லஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அது 2 செட்டு தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே பெருசு பெருசாக தான் வச்சுருப்பேன் நான். ஏன்னா எடுக்கிறத எடுக்கணும், பெருசாக எடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். ஏன்னா நம்ம பெருசாக போடும்போது தான் கொஞ்சம் வந்து ஒன்று போட்டாலும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் நல்லா பெருசாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடுக்கிற பொருள் நல்லா வெயிட்டாகவும் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிராமில் கூட செயின் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அதை எடுத்து நீங்கள் ஒரு நாள் போடுவீங்களா, 2 நாள் போட முடியுமா? அவ்வளோதான், அது அந்து போயிடும். நீங்கள் எப்பயோ ஒரு டைம் வச்சு வச்சு போட்டாலும் அது வந்து கொஞ்ச நாள்ல அந்த கண்டிப்பாக வந்துட்டு உதிரி ஆயிரும், அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக எடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் நெக்லஸ் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது கொஞ்சம் பெருசாக எடுக்கணும். ஹாரம்லாம் எடுக்கும்போது இன்னும் நல்லா பெருசாக எடுக்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் அதை எப்படி பண்ணணுன்ற பிளான் இருக்காது. ஸோ அந்த பிளானை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட இருக்க எல்லா நகைகள்லையுமே பெரிய நகைகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இப்போ 10 சவரன்னா 10 சவரனுக்கு நான் நகை சீட்டு போடலை. அதில் வந்து நான் போட்டிருந்தது ஒரு 6 சவரன் 7 சவரன் கிட்டே தான் நான் நகை சீட்டு போட்டிருந்தேன். பேலன்ஸ் இருக்க 3 சவரனுக்கு வந்துட்டு நான் அமௌண்ட்டு தான் ரெடி பண்ணேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்னொரு நெக்லஸ், என்னோட கேரளா மாடல் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டது ஒன்று எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு பெருசாக எடுத்துப்பேன். ஸோ அதுக்கு நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இதில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனோம்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். பெருசாக எடுக்கும்போது எனக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு இது பெருசாக எடுத்தோம், கழுத்தில் போட்டோம் வச்சோம் அப்படின்றப்ப ஒரு கொஞ்சம் அழகாக இருக்கும்.
அதுவே நம்ம குட்டி குட்டியாக எடுத்து வைக்கும்போது அதை மொத்தமாக போட்டுட்டு திரும்ப எடுக்கணும்னு ஒரு ஆசை வரும். யாராச்சும் சொல்லுவாங்க, ஏன்ப்பா இப்படி குட்டி குட்டியாக வச்சிருக்க, அதெல்லாம் போட்டுட்டு ஒரு பெருசாக ஒன்று எடுத்துக்கோ அப்படின்றத நம்ம வீட்லேயே ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம எடுக்கும்போதே பெருசாக எடுத்துடலாம். ஏன்னா ஒரு டைம் செய்கூலி சேதாரம் போட்டு எடுத்துட்டு திரும்ப அதை போடும்போது அதுக்கான செய்கூலி சேதாரம் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ புதுசாக எடுக்கும்போதும் செய்கூலி சேதாரம் போட்டு எடுக்கணும். ஸோ அதுக்கு ஒரு டைம் எடுத்தாலும் அது லைஃப் லாங்காக இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து நீங்கள் எடுங்க. ஏன்னா ஒவ்வொரு இதுவுமே நம்ம காசு தான் அப்படிங்கிறத மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. இதுக்கே இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்கிட்ட இருக்க மோஸ்ட்லி நகை எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நான் எடுப்பேன். பிளான் பண்ணி தான் நான் எடுப்பேன். ஸோ அந்த பிளானை தான் நான் உங்ககிட்ட சொல்லணுன்றக்காக நான் அந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்கிட்ட, குட்டி குட்டி நகை உங்ககிட்ட அதிகமாக இல்லை, எல்லாமே பெருசு பெருசாக வச்சுருக்கீங்க, ஆன்டிக்கில் 10 பவுன் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா 6.5 சவரன் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு செயின் மாதிரியே வச்சு அது ஒரு 6.5 சவரன் வச்சுருக்கேன். அப்புறம் தாலி செயின் 5 பவுனில் வச்சுருக்கேன். கேரளா மாடல் 6 சவரன், அப்புறம் இன்னொரு கேரளா மாடல் வந்துட்டு 5 சவரன். இந்த மாதிரி என்னோட ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு மேலே தான் இருக்கும். 5, 6, 7, 8, 10 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டார்கெட் எவ்வளோ, இந்த வருஷத்தில் வந்து எவ்வளோ நம்ம சவரன் எடுக்கணும் அப்படிங்கிறத டார்கெட் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 சவரன் எடுக்கணும் அப்படின்றது உங்களோட அச்சீவாக இருக்கணும். அதாவது 3 சவரன் எடுக்கணும்னா நீங்கள் 2 சவரனாலும் எடுத்துடணும். 4 சவரன் எடுக்கணும்னு வச்சிங்கன்னா 3 சவரன் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் அதிகமாக வந்து பிளான் பண்ணாதான் அதுக்கு குறைவாக கொஞ்சம் அதை ஒட்டி வந்துட்டு நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணணும். என்னோட இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 8 சவரன் எடுக்கணும்னு நினைப்பேன். முடிஞ்சிச்சுன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கிடந்துச்சுன்னா 10 சவரன் எடுப்பேன், இல்லைன்னா 7 சவரன் கிட்ட அந்த மாதிரி எடுத்துருவேன் நான். ஸோ அதனால தான் அந்த பாயிண்ட்டை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களோட டார்கெட்டை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கான அமௌண்ட்டு எல்லாமே உங்களால் பண்ண முடியுமான்றதை பார்த்துக்கோங்க. ஸோ பெரிய நகைகளாக வாங்குறது ரொம்பவே நல்லது. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 5.5 சவரன் கேரளா மாடல் நெக்லஸ், இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு 6 சவரன் எடுத்தேன். அந்த மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் பெரிய நகைக்கு வந்துட்டு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நகைசீட்டு போட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நகைசீட்டு ஒரு 10,000 ரூபாய் நகைசீட்டு போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த 10,000 ரூபாய்க்கு வந்துட்டு 11 மாதம் கட்டும்போது 1,10,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 2.25 சவரன் அந்த மாதிரி 2.5 சவரன் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் வந்துட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு 2.25 2.5 சவரன் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 1.5 பவுன் கிட்ட போடணும்னா நீங்கள் வந்துட்டு அந்த நகைசீட்டு அது பாட்டு போயிட்டுருக்கும். அதோட நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். உண்டியல் சேவிங்ஸ்னால் வீட்டில் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கி வச்சுட்டு அதில் நீங்கள் வந்துட்டு அன்றாட செலவுகள் உங்கள் கையில் கிடைக்கிறதுல மிச்சமாகிற அமௌண்ட்டில் நீங்கள் போட்டு வைக்கும்போது அந்த உண்டியல் சேவிங்கில் அந்த 1 இயரில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 2 கிராம் கிட்டையாச்சும் உங்களுக்கு அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும். ஒரு 10-15,000 சேர்ந்துருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அந்த அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து நகை எடுக்கும்போது சேர்த்து பிடிச்சி நீங்கள் வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு 2 கிராமுக்கு ஆட் ஆகும். அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த்டே, வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செலிப்ரேஷன். ஸோ உண்டியல் சேவிங்ஸுங்கிறது தனிப்பட்ட விஷயமா நம்ம வந்துட்டு கிடைக்கிற அமௌண்ட்டில் மிச்சமாகிற பைசாக்களை வந்து உண்டியலில் போட்டு போட்டு அது ஒரு சேவிங்ஸாக ஒரு 10-15,000 கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி வர்ற செலிப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி உள்ளதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிஃப்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்துட்டு கோல்டு காயினாக நீங்கள் வச்சீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் 3 கிராம் நீங்கள் சேர்த்து வச்சீங்கன்னா அது ஒரு இது தனியாக சேர்ந்துருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 பவுன் கிட்ட நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு 3 சவரன் 3.25 சவரனுக்கு வந்துட்டு சேர்ந்துருக்கும். அது போக நீங்கள் வந்துட்டு ஒரு அரை பவுன் இல்லை ஒரு பவுன் எக்ஸ்ட்ரா எடுக்கணும், 2 பவுன் கூட எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டில் ஏதாச்சும் ஒரு பழைய நகைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நகையை நீங்கள் அடகு வச்சுட்டு அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு போட்டு நீங்கள் மொத்தமாக பெரிய நகையை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கணும், அவங்ககிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கினேன். ஏன்னா நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி அந்த நகையை திருப்ப முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி பிளான் இருந்துச்சு, இல்லை உங்களால் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வைக்க முடியும், நான் உண்டியல் சேவிங்ஸ் தான் எதுவும் பண்ணலை, கிடைக்கிற அமௌண்ட்டை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நான் வந்து அசல் கட்டிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி அந்த நகையும், அதாவது ஒரு வருஷத்துல திருப்புறத ஒரு 1.5 வருஷத்துல திருப்புற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வட்டியும் குறையும். அதே மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் பேங்க்ல போயிட்டு வைக்கும் போது உங்களுக்கு வட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ 1 லட்சம் ரூபாய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக ஒரு 1000 1500 அந்த மாதிரி தான் வட்டி வரும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக கொண்டு போயிட்டு நகையை அடகு வைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டும் போது அசலும் குறையும், வட்டியும் குறையும். ப்ளஸ் நீங்கள் நகைக்கு வந்துட்டு பெரிய நகையாக எடுத்த மாதிரி இருக்கும். ஒரு 3 சவரன் எடுக்கணும்னு நினச்ச இடத்துல நீங்கள் ஒரு 5 சவரன் தான் எடுத்து வச்சிருக்க முடியும். அது போக உங்கள் நகைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது வீட்டில் இருக்கிற நகையை நீங்கள் அடகு வச்சிருக்கனால நீங்கள் கேட்பீங்க வட்டி வருமே அப்படின்னு சொல்லிட்டு, வட்டியெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் வராது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நீங்கள் 3 பவுன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த 3 பவுனை நீங்கள் 5 பவுனாக எடுக்கிறீங்க. ஸோ 2 பவுன் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற டேட்லேயே ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 2 பவுனை வந்துட்டு நீங்கள் கூட கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நகையை அடகு வச்சுட்டு சீக்கிரமாக எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய நகையாகவும் எடுத்துட்டீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக அதிகமான நகையும் நீங்கள் சேர்த்துருவீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டியும் கம்மி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி இந்த நகையை திருப்பவும் முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது லாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. என்றைக்குமே ஒரு ஒரு பிஸ்னஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்க்கும்போது அது தங்கத்தை பொறுத்த வரையும் நீங்கள் அடகு வச்சுட்டு எடுத்தாலுமே அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் போய் முடியும். நீங்கள் அடகு வச்சு எடுக்கிறதுனால அதுக்கு வட்டி கட்டுறோமே வட்டி கட்டுறோமே நினச்சிக்கிட்டே நிறைய பேர் அதை பண்ணுறது வந்துட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக நான் சொன்ன மாதிரி மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட் அசலில் நீங்கள் கட்டி வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் அசல் கொஞ்சம் கூட கட்டாமல் அப்படியே போட்டு வச்சுட்டு திரும்ப மர அடகு மர அடகுன்னு சொல்லிட்டு நகையை வந்துட்டு வீணடிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக லாஸில் தான் போய் முடியும். ஸோ அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது என்னன்னா, நீங்கள் நகை அடகு வைக்கும்போது அசல் கட்டிட்டீங்கன்னா போதும், வட்டி கூட கட்ட தேவையில்ல. அசல் கட்டிகிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வட்டி குறைய ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு பெரிய நகையை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி அதிகமாக ஃபாலோ பண்ணுற மெத்தட் இதுதான்.
நகை எடுக்கணும் அப்படின்னா என்கிட்ட எக்ஸ்ட்ரா வீட்டில் ஏதாச்சும் குட்டி குட்டி நகை, மோஸ்ட்லி என்கிட்ட வந்துட்டு பெரிய நகை எதுவுமே வீட்லேயே கிடையவே கிடையாது. எல்லாமே அடகுல தான் இருக்குது. குட்டி குட்டி நகைனா பாப்பாவோட செயின் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நான் அடகு வைப்பேன். ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அசலில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வச்சிருக்கனால கூட கொஞ்சம் ஒரு 20,000 30,000 நான் கட்டி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10,000 ரூபா மட்டும் நான் எக்ஸ்ட்ரா பெரட்டி போட்டு அன்னைக்கு ஃபங்க்ஷன் அப்புறம் அந்த நகையை திருப்பிடுவேன். திருப்பிட்டு திரும்ப நான் வந்துட்டு அதே மாதிரி ரொட்டேஷனுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ரெகுலர் யூஸ்க்கு போட போகிறது கிடையாது. அவங்களோட நகையை வந்துட்டு நம்ம எங்காச்சும் ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போட போகிறோம். அவங்க ஸ்கூலுக்கு போகிறனால இது யூஸ் பண்ணவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன பொருளையுமே நான் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிப்பேன். நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோல்டு காயின் வந்துட்டு அந்த பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அச்சய திருதி இந்த விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் 1 இயரில் வந்துட்டு கோல்டு காயின் சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணுங்க. அது போக ஒரு நகை சீட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 17 கிராம் ஆட் ஆகும். அது போக நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் 17 கிராமோட ஒரு 7 கிராமை வந்துட்டு கோல்டு காயினாக எடுத்து வைக்க முடிஞ்சுச்சுன்னா எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் 24 கிராம்ஸ் வந்து 3 சவரன் தாராளமாக எடுத்துடலாம் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் நீங்கள் முடியாத பட்சத்துக்கு நான் சொன்ன மாதிரி நகை இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஒரு பவுன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அடகு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 30,000 கிட்ட 35,000 கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உள்ள ரேட்டுக்கு 40,000 கூட கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக அந்த நகையை வந்து பெரிய நகையை எடுத்துக்க முடியும். அதோட நீங்கள் இந்த ஒரு பவுன் அடகு வச்சிங்கன்னா 40,000 கட்டுறப்போ நீங்கள் மாதம் ஒரு 5,000, ஒரு மாதம் 2,000, ஒரு மாதம் 4,000 அந்த மாதிரி நீங்கள் கட்டி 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 நகையும் சீக்கிரம் மீட்டுக்க முடியும். ஸோ அந்த பிளான் நீங்கள் எப்பயுமே வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி தாங்க நகையை அதிகமாக வந்து பெரிய நகை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள், நான் இப்பயும் சொல்கிறேன், முடிஞ்சால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இதை வந்து விட்டுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது உங்கள் இன்கம் பார்த்துக்கோங்க, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கிறத பார்த்துக்கோங்க. அது போக நீங்கள் நகை சீட்டு எவ்வளோ போடுவீங்கன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துட்டு ஆரமோ நெக்லஸோ எடுக்கணுன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. எத்தனை சவரன் எடுக்கணுன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் வாங்க போகிற நகையோட எஸ்டிமேட் தெரிஞ்சுக்கோங்க. எஸ்டிமேட் உங்களுக்கு வீட்டிலேயே போட தெரியும்னா நீங்களே போட்டு பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வீட்டில் போட தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக கடையில் போயிட்டு நீங்கள் இத்தனை சவரன் வாங்க போகிறோம், இதுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் வரும். ஏன்னா நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா அதோட வேஸ்டேஜ் எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்துட்டு அந்த மாடல் எடுத்தால் இவ்வளோ வேஸ்டேஜ் அப்படிங்கிறது மைண்ட் செட் ஆகிடும். ஸோ அதனால் எஸ்டிமேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எஸ்டிமேட்டுக்கான அமௌண்ட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறப்போ ஒரு 2 லட்சம் கிட்ட தேவைப்படுது, 4 சவரன் கிட்டே எடுக்கணும் அப்படின்னா 2-2.5 லட்சத்துக்கிட்ட தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் நகை சீட்டு எவ்வளோ போட முடியும்னு பிளான் பண்ணிக்கோங்க. நகை சீட்டு மாதம் 10,000 ரூபாய்க்கு போட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் 1,10,000 ரூபாய்க்கு நீங்கள் எத்தனை கிராம், 17 கிராம் 18 கிராம் நீங்கள் சேர்த்துருவீங்க. அது போக பேலன்ஸ் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தான் கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். கோல்டு காயினாக சேமிக்கலாமா, இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாச்சும் நகை இருக்குன்னா அந்த நகையை அடகு வச்சு எடுத்துக்கலாமா, இல்லை வந்து கோல்டு காயினுக்குள்ள அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல, நம்மளால் நகையை அடகு வைக்க முடியல, கோல்டு காயின் எடுக்க முடியல, ஆனாலும் பெரிய நகையை எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். நீங்கள் போட்டிருக்க நகை சீட்டுக்கு அப்படியே கோல்டு காயினாக வாங்கிடுங்க. வாங்கி வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போடும்போது அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு 17 கிராம் சேர்ந்துருக்கும். நீங்கள் எப்படியும் வந்துட்டு இந்த வருஷம் ஒரு 17 கிராம் கோல்டு காயின் வாங்கி வச்சிருப்பீங்க. ஸோ இது ரெண்டையும் போடும்போது பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் பண்ண முடியுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பெரிய நகையாக எடுக்கணுன்றதுக்காக வேறு எந்த மெத்தட் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சது இதுதான். இதை விட்டால் நான் வந்துட்டு கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா நகையை அடகு வச்சுட்டு எடுப்பேன். அதே மாதிரி அந்த நகையை திருப்புறதுக்கு எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட முடியும் கண்டிப்பாக எஃபர்ட் போட்டு நான் திருப்பிடுவேன். ஸோ இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதுனால உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்களும் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பெரிய பெரிய நெக்லஸாக எடுக்கிறதுக்கு, பெரிய பெரிய ஹாரமாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய கடைகளில் குட்டி குட்டியாக கிடைக்குது, அதெல்லாம் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye. So பெரிய நகையை எடுக்கிறதுக்கு நான் எந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே வந்துட்டு பெரிய நகை எடுக்கிறதுனா டக்குன்னு வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி எடுக்க முடியாது. நகை சீட்டு போட்டால் அதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுவேன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.